வணக்கம் மக்களே, இது ஒரு அவசர பதிவு.
ஆமா, நூத்தி எட்டுல போய் ஆமா ஜிஹெச்ல படுக்க போறேன்.
நான் ஏ வாய முடுப்பா. அதாவதுங்க, எங்களுக்கே கையில் காசு இல்லாமல் இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரியாம். அதனால் வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இவ சுமி அங்கேருந்து போனை போட்டுக்கிட்டு ஐநூறு கொடு, ஆயிரத்தை கொடு, ரெண்டாயிரத்தை கொடு, நாங்கள் இன்றைக்கி அதை வாங்கி திங்கணும் இதை வாங்கி திங்கணும்னா காசு யார் வச்சிருக்கா? நேற்று தான் போய் இருந்த காசை பூரா பிரட்டி போட்டு கையில் ரெண்டு பேர் கையிலையும் சுத்தமாக காசு இல்லைங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இப்போ அவள் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கேட்டான். வாங்குறது வாங்குற ஒரு முக்கால் பவுனு ஒரு பவுனில் ஒரு மோதிரம் வாங்கி கொடு, இல்லைனா வந்து மோதிரம் வாங்குறதோட ஒரு தோடு வாங்குண்டா. எப்பா ஏற்கனவே மூணு செட்டு தோடு வச்சுருக்க, எதுக்குப்பா மேற்கொண்டு மேற்கொண்டு தோடுன்னு. சரி அப்போ ரிங்கு ரெண்டாக வாங்கி கொடு அப்படின்னா, ரெண்டு எதுக்குப்பா உனக்கு என்ன ரெண்டு புருஷனா, நான் ஒருத்தன் தானே கள்ள புருஷன் இருக்கேன், எதுக்கு ரெண்டாக கேட்குறேன்னு. சரி வேணாம் ஒன்றா வாங்கி கொடு, அதுவும் வெயிட்டாக வாங்கி கொடு, நல்லா க ஹைட்டாக வாங்கி கொடுண்டா. நானும் சரின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி கொடுத்தேன், ஒரு மூணு கிராமில். அதுக்கே ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு சொல்லி ஐம்பது ரூபாய்க்கு பேசி ஏதோ ஏழைக்கு தக்க எள்ளூருண்ட மாதிரி ஒன்றை வாங்கி அவள் கையில் ஏதோ போட்டு பிப்ரவரி பதினாலு முடிச்சு கட்டியாச்சு. இனி அடுத்து இருந்தால் நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணும், அப்புறம் வாய்தா இருக்குது, எங்களுக்கு செலவு இருக்குது. நாங்களே வந்து எல்லாத்தையும் சிக்கனமாக செலவு பண்ணிக்கிட்டு காசை வந்து ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுறோம். இப்போ அஞ்சு சிகரெட்டு குடிக்க வேண்டிய இடத்துல ரெண்டு சிகரெட்டு குடிக்கிறேன்.
நேற்று மனசாட்சியை தொட்டு சொல்லு, நேற்று கூட்டிட்டு போய் எனக்கு என்ன வாங்கி கொடுத்தேன்?
என்ன மோதிரம், பேலன்ஸ் டே மோதிரம்.
ஏய், ஊருக்கு போறப்ப பெட்ரோல் நான் போட்டேன், ரெண்டு பப்ஸு ஒரு டீ.
ஆமாம் ஆமாம்
திருப்பி வர்றப்ப என்னமோ இப்படி நீளமாக இருந்துச்சு கட்லெட்டு,
கா இது ஆமாம் கட்லெட்டு தான்.
கட்லெட் ஒன்று ஒரு டீ, இதை தானே வாங்கி கொடுத்து கூட்டி வந்தேன்.
ஆமாம் ஆமாம்
மத்தியான சோறு கூட பிரியாணிங்கவோ ஹாஸ்டல்லே நம்ம சாப்பிட்டு காசை மிச்சப்படுத்திட்டோம்.
ஹாஸ்டல் சாப்பாடு பிள்ளைகளோட பிள்ளைகளாக நம்மளும் தின்ட்டு வந்தோம்,
சாப்பிட்டோம்ல, ஒரு ஒரு ஐநூறு அறநூறுரூவா மிச்சப்படுத்தணும்ல.
அவ்வளோதான்.
ஆ, வேற ஏதாவது நான் செலவு பண்ணனா?
வேற உண்மையிலே சொல்கிறேன்டா, இப்போ முந்தி மாதிரிலாம் இவ செலவு பண்ணுறதே கிடையாதுடா. சிக்கனத்தோட சிகரமாக சிக்கனத்தோட சின்னமாக திகழ்றா. உண்மையிலே பெருமையாக இருக்குது எனக்கு. ஏன்னா காலகாலத்தில் ஒரு வீடு வாங்கணும், ஒவ்வொரு காசையும் மிச்சப்படுத்துகிறா.
முந்தானத்தை இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம்,
பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி எவ்வளோ அழகாக போட்டு கிச்சடி வச்சு கொடுத்தா அதை நைட்டு வயிறு முட்டை நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டு மறுநாள் காலையில கொண்டு போய் காலை டிஃபன் முடித்தோம்.
காலையில் டிஃபன் எங்கே தாராபுரம் போகிற வழியில் உட்காந்து அந்த மாட்டு கொட்டகையில் உட்காந்து தின்னோம்.
ஆ சாப்பிட்டோமா? சாப்பிட்டோம்.
அப்போ நம்ம எவ்வளோ பரம ஏழைங்க,
அதை தான் நான் பரம ஏழை இல்லை, எவ்வளோ சிக்கனமாக அப்படி நாலு காசு சேர்க்குறான்.
சிக்கனமாக வாழ்கிறோம். ஆ
ஆ, வாங்கிக்கிறா வாங்கிக்கிறான்னு வயிற்றுல அடிக்கிறாங்களே, நாலு காசு சேர்க்காம எப்படி வந்து வயிற்ற கட்டாம வாயை கட்டாம எப்படி நாலு பொருள் சேர்க்க முடியும்?
இன்னொரு விஷயம் தெரியுமா, சரக்கு வாங்குவோன்னு சொல்லி சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன?
ஆ, ஐயா வேணான்ட்டு.
வாங்காதரா, அந்த ஆப் வாங்குற காசுக்கு அஞ்சு செங்கல் வாங்கிடலாம்னு சொன்னியா இல்லையா?
ஆமாம்,
அப்படிலாம் நாங்கள் காசை மிச்சப்படுத்துகிறோம். ஒரு அந்த காசு மிச்சம் இருந்தால் ஒரு கம்பி வாங்கலாம், சரக்கு அடிக்கவே மாட்டோம் இனிமே. இன்னையிலேருந்து நாங்கள் பல முடிவுகள் எடுத்திருக்கோம். இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி இன்றைக்கும் கிடையாது. நாளைக்கு போனாலும் அவர் ஏதோ கோவை கார்த்தி ஓசியில் வாங்கி கொடுக்குறாரா, ஏதோ நல்லி எலும்பு, வேறு ஏதோ சுக்கா, நெத்திலி மீன் அப்படி தான் வாங்கி சாப்பிட்றதா பிளான் போட்டிருக்கோமே தவிர எங்கள் சொந்த காசில் இனிமேல் எதுவுமே வந்து வாங்க மாட்டோம். இனிமேல் அரிசி கூட நாங்கள் ரேஷன் கடையில் போடுற அரிசியை வச்சு தான் சமைச்சு பொங்கி சாப்பிட்லாங்கிற முடிவு.
ஏன் முதேவி சர்க்கரையே ரேஷன் கடை சக்கரை தானே டீ போட்டு குடிக்கிறோம். அப்புறம் என்ன முதேவி பருப்பு ரேஷன் கடை பருப்பு, இந்த ஆயில் அவசர அவசரத்துக்கு அந்த ஆயில் தான், ஆ பாமா ஆயில் உருக்கி வச்சிருக்கேன் புளி போட்டு.
ஆமாம், பாமாயில் எல்லாமே வந்து நாங்கள் என்னென்ன இலவசமாக கிடைக்குதோ, இப்போ கூட இந்த கலைஞர் ஐயா இது ஸ்டாலின் ஐயா கொடுத்த திட்டத்தில் வந்த பணத்தை வச்சு தான் இந்த வாரம் பூரா ஓட்ட போகிறோம். இந்த மாதம் பூரா அதுதான் எங்களுக்கு செலவு. அப்படி நாங்கள் ஒன்று ஒன்றே மிச்சப்படுத்தினா இவன் உக்காந்துக்கிட்டு காலையிலேயே என்னப்பா ஆயிரத்தை போடு, ரெண்டாயிரத்தை போடு, அவளை கூட்டு போய் ஐம்பதாயிரம் ஓவாக்கி மாத்திரம் மோதிரம் வாங்கி போட தெரிஞ்சுல எங்களுக்கும் காசை போடுங்கிற.
ம். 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 சரி, அப்ப நீ திருப்பி கேட்கணும்.
யார் என்னாண்டு?
அவ எனக்கு வந்து சோறு குழம்பு ஆக்கி போடுறா, துணிமணி துவச்சு போடுறா, இந்த நேற்று மாத்திரை மருந்து போடாம வந்துட்டே வர்ற வழியில எடுத்து கொடுத்தா, திடீர்னு ஏதாவது ஒண்ணுனா என்ன மாத்திரை சாப்பிடணும், எவ்வளவு பவரான மாத்திரை சாப்பிடணும் எல்லாம் தெரிஞ்சவ அவ.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி எனக்கு இந்த கால் வலிக்குதுன்னா நீ தான் அமுக்கி விட போகிற.
ஆ
நாளைக்கு திருப்பி கோயம்புத்தூர் கிளம்ப போகிறோம், கணக்கம்பட்டி போகிறோம்.
நான் என்ன சொல்றேன், எல்லாமாவும் இருக்கால்ல. அதே மாதிரி எங்கேயும் கோச்சுக்கிட்டு போறேன்னா கூட போக மாட்டான். என்னை ஏறி எங்கேயா போறாள், இந்த அண்ணா நகர் போனது கூட நான் போ நான் சொல்லி தான் போனேன். அதுவும் ஆட்டோல போனா.
என் அனுமதி என் கண்ணசீவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீ கிளம்புன நீ.
ஆமா, அதுக்கு அது இல்லாம நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்புறம்
ஓகே, நான் என்ன கேட்கறேன், நான் என் கள்ள புருஷன் வாழ்றவன்ட்ட தானே கேட்கறேன்.
கரெக்டு,
ஆ, நான் எவன் கூட வாழ்றேனோ எவன் கூட படுறேன் அவன்கிட்ட தான் நான் கேட்கறேன். உன்னை விட்டு பாலா கிட்ட போய் கேட்டா எனக்கு செருப்பால் அடிக்க மாட்டானா?
அடிப்பேன், நானே அடிப்பேனே.
அது அப்ப இவன் எப்படி வந்து அவனுக்கு காதல் பண்ணிக்கிட்டு அவனுக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு உனக்கிட்ட எப்படி கேட்க என்ன ரைட்ஸ் இருக்கு?
ரைட்ஸ் இங்கே இந்த மாதமே இந்த போர்டு போடுறாளே, இனி அடுத்த மாதம் யூடியூப் காசு வர்றதுக்கு இன்னும் மானிட்டேஷன்லாம் வாங்கி அவள் சேனலுக்கு இப்போ எல்லாம் கொடுத்து அப்ரூவ்ட் ஆகி பேங்கில் பணம் வர்றதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஆ ஆ ம் சரி சரி,
மார்ச்சும் வராது, ஏப்ரலில் தான் வரும். அது வரைக்கும் என்னை என்னென்ன பாடுபடுத்த போகிறான்னு தெரியலை.
நீ தேடி வச்ச வேடம் தானே, நீயே அனுபவி.
என்ன தினமா இப்போதான் முந்தா நாள் போனாங்க.
ஏன் முதல்ல வாரத்துக்கு ஒரு வாட்டி, பத்து நாளைக்கு ஒரு வாட்டி, இப்ப டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆயிரம் போடு, ரெண்டாயிரம் போடு. ஏன் அவன்கிட்ட போட சொல்ல வேண்டியதானே?
அதைத்தான் கேட்குறேன்.
காதல் பண்ண அவன் கறிமீன் வாங்கி கொடுக்க நீயா?
விசுவாசம் அவன்கிட்ட காட்டிட்டு காசு மாத்திரம் என்கிட்ட கேட்டால் நான் எப்படி கொடுப்பேன்?
ஆ இல்ல போய் ஹோட்டல்ல உட்காந்துக்கிறது, உட்காந்துக்கிட்டு என்னமோ பெரிய ராயல் ஃபேமிலி அப்படியே கூட்டத்தோட தான் போவாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு திருட்டு வருவாங்க. நம்ம இப்படித்தான் போறோமா திங்கிறோமா ஹோட்டல்ல?
முதல்ல அந்த அம்மா இந்த அம்மான்னு சொல்லி பணம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆமா.
நாலு பக்கமும் வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தா.
ம்
அவங்களையே வந்து தேவையில்லாத வார்த்தைகளை போய் ஒவ்வொரு ஆளுக்கிட்டையாக பேசுறது, அவங்களுக்கு பிடிக்காத ஆள்கிட்டையெல்லாம் பழக்கம் வைக்கிறது, ரகசிய உறவு வைக்கிறது.
ம் சரி. ம் ஆ ம்
யார்? இந்த மூக்குப்பொடி, அப்புறம் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்கல்ல, பேசி பேசி வாட்ஸ்அப்பில் அமைக்க அமைக்க அமுக்குனான். இன்றைக்கி என்ன ஆகி போச்சு? அவள் வாழ்க்கையே அமுங்கி போச்சா?
அமைக்கு அவ மட்டும் போலடா, நமக்கு தான் போச்சு.
அவள் நம்ம கூடயும் சேர்த்து கெடுத்து விட்டா.
இல்லைன்னா அழகா உனக்கு சட்டை எடுக்க அதை எடுக்க இதை எடுக்க எம்பூட்டு பேர் செஞ்சாங்க.
இந்த மாதிரி போட்ட சட்டையே போட்டுக்கிட்டு எத்தனை நாளாக கிடக்குறேன்.
ஆ
இந்நேரம் அந்த பிள்ளை வந்து என் தங்கச்சி பழைய மாதிரி நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா இந்நேரம் அஞ்சு சட்டை எடுத்துக்கங்கண்ணே, இந்தாங்கண்ணே ஐயாயிரம் பத்தாயிரம்னு போட்டுக்கிட்டு இருந்துச்சு.
நீ பண்ணுனதான் தப்புன்னு நான் சொல்லுவேன்.
ஆ,
இவளுக்கு நல்லது நினைக்க போய் அவங்க நம்பர்லாம் கொடுத்து பேசுன்னு சொல்லி ஓ வினைய நீயே தேடுனியா?
அதை தான் சொல்கிறேன்.
நீனா இருந்தா கூட ஏதோ அஞ்சு பத்தம் வாங்கி அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு தெரிஞ்சும் தெரியாம எங்கிட்ட ரெண்டு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருந்தியா? உன்னை யாரு கேட்டு இவளுக்கு நல்லது நினைக்க சொல்லி நம்பர் கொடுக்க சொன்னது?
நம்பரை கொடுத்தது தான் எனக்கு இன்றைக்கி நான் வினையாகி போச்சு.
இன்னைக்கு உனக்கு ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாம இருக்கிறியா?
நம்ம ரெண்டு பேரும் பிச்சை எடுத்துக்கிட்டு கிடக்குறோம்.
நம்ம சம்பாரிச்சே பத்த மாட்டேங்குது. ஏதோ இழுத்து பிடிச்சி ஒரு நாள் கறி தின்னோம்னா நாலு நாளைக்கு திங்க மாட்டேங்கிற. நீ நாளைக்கு போனா அந்த கார்த்தியன் தான் பாவம் எல்லாமே பார்க்க போகுது.
ஆமாம்
நீ போற வர்ற செலவு பெட்ரோல் யார் போடுவா?
ஆமாம், ஆ
ஆ வக்கீலுக்கு பிசிஆர் கொடுப்பா.
இதெல்லாம் கணக்கு பண்ணணும்ப்பா சுமி.
அது கூட விடு. சரி நம்ம வாய்தாக்கு தானே போறோம். ஏன் இது என்ன பண்ணுச்சு?
ஆமாம் ஆமாம்.
அவ வளர்த்தது தானே. போற இடமெல்லாம் இந்த வாய்தாக்கு கூட்டிட்டு போக முடியுமா?
இந்த பப்பு விஷயத்துக்கு வர்றேன். எங்கே போனாலும் நாங்கள் கூட்டு போயிடுறோம். இப்போ குற்றாலம் போனோம், கூட்டு போனோம். அதுக்கு முதல்ல கணக்கம்பட்டிக்கு போனது, பிள்ளையார்பட்டிக்கு போனது, எங்கே போனாலும் அதை நாங்கள் கூட்டிகிட்டு எங்கள் பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறோம். கோர்ட்டு கேஸு வக்கீலை பார்க்க வாய்தாக்கு போக இந்த மாதிரி நேரத்தில் சரிங்க என்கிட்ட விட்டுட்டு போங்க, காசு மாத்திரம் கேட்குறா இல்லப்பா. அதே மாதிரி நம்ம கொடுக்கணுங்கிறதுக்கு மனசு வரணும்ல.
காசு கேட்கறது. ஆ
சரி ஒரு ரெண்டு நாளைக்கு பப்புவை பார்த்துக்கிறான்னா சரி ரைட்டு, இவன் சரி நம்ம பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறா, நம்ம குடும்பத்தில் ஒரு பப்பு தானே அது, பார்த்துக்கிறேன்னு சொன்னால் இப்போ இந்த மைனாபானு கூட கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ நாகூரில் இல்லாமல் அந்த பிள்ளையெல்லாம் மதுரை பக்கம் இருந்துச்சுன்னா அழகாக பப்புவை வந்து விட்டுட்டு போங்க.
ஆ
எங்ககிட்ட சுகையில் இருக்காரு, ரெண்டு பேரும் ஜோடி சேரட்டும்.
ஆமா
சி சுகையிலுங்கிறேன், அவன் பேர் என்னப்பா, அவங்க வளர்க்குற நாய் பேர் பிகிலு.
பிகிலு.
எனக்கு நாயினாலே அவன் ஞாபகம் தான் வருது கருமம். சுகையிலு சுகையில்னு இருபத்தி நாலு மணி நேரமும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு ரெண்டு தடவையாவது பப்புவை வந்து நாங்கள் சரி நாளைக்கு ஊருக்கு போயிட்டு வர்றோம். நாங்கள் என்ன உல்லாசத்துக்கும் சல்லாபத்துக்கும் கொடியேற்றுறதுக்கும் ஆலோசனை கொடுத்துக்கும் குடிச்சு கும்மாளம் போடவா போகிறோம்? ஏதோ கோர்ட்டுக்கு போகிறோம், வாய்தாக்கு போகிறோம். ரெண்டு நாளைக்கு பார்த்துக்கிட்டா சரி இவளே சொல்லுவா இறக்கப்பட்டு, சரி போனால் போதுங்க, அவளுக்கு ஒரு ஐநூறை போடுங்க, ஆயிரத்தை போடுங்க அப்படின்னு சொல்லி இவளே அனுமதி கொடுப்பா. இப்போ இவ கொடுத்தாதான் நான் ஏதா.
நீ பாண்டிச்சேரிக்கு போய் ஒரு மாசம் கையெழுத்து போட வேண்டியில்ல, அதை யார் பாத்துக்கிட்டா?
ஆமாம், யார் பார்த்துக்கிட்டா? நீ தான் பார்த்துக்கிட்ட. ஆமாம்,
நான் நினைச்சிருந்தா கூடவே அனுப்பியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க நீங்க?
கண்டிப்பாக. பாண்டிச்சேரியில் நான் சுமி அச்சு மூணு பேரும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம் தெரியுமா? ஒரு மாதம் இருந்தோம். அப்போல்லாம் வந்து யார் பார்த்தா?
ஆமா.
சூர்யா தான் பார்த்துக்கிட்டா. அந்த நன்றி கடனுக்காவது சரி நாங்கள் இந்த மாதிரி கோர்ட்டு கேஸுன்னு போகும்போது ரெண்டு நாளைக்கு பார்த்துக்கிட்டா தானே அவளும் உன் மேலே இறக்கப்பட்டு சரிங்க அவளுக்கு ஒரு ஆயிரத்தை கொடுங்க ரெண்டாயிரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். ஏன்னா அவளை மீறி நான் எந்த செயலும் செய்ய போகிறது கிடையாது. அவள் தான் இந்த வீட்டுக்கு ராணி. அவளை விட்டு நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். அது நீ யாராக இருக்கட்டும், கட்டின பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி தான், எனக்கு யார் விசுவாசமாக இருக்காங்களோ அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தான் நான் பண உதவியும் செய்வேன். இப்போ உனக்கு ஒரு உதவி வேணுங்கிறியா, அவகிட்ட கேளு. சூர்யாவுக்கு ஒரு ஃபோனை போடு, இல்லையா ஒரு வீடியோ போடு, எப்பா பப்போ நான் பார்த்துக்கிறேன், கோ கோயம்புத்தூருக்கு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு என்னைய கூப்பிடு. பப்போ வந்து நான் விட்டுட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு நாங்கள் போயிட்டு வரோம். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் பாரு, நீ கேட்காமே உனக்கு நாங்கள் அள்ளி அள்ளி கொடுப்போம். நான் கொடுக்குறேன்னு இல்லையா, அவ கொடுப்பா.
ஏண்டா இவன் மட்டும் சுதந்திரமா எப்ப பார்த்தாலும் வெளியே போறதுக்கு வந்து பப்பு வந்து பாத்துக்க முடியாது. ரோட்ல கிடக்கிற வெறி நாய் சொறி நாய் சொறி பிடிச்சது சீக்கு பிடிச்சதெல்லாம் மஞ்சத்தூளை போட்டு தடவி தேய்ச்சி பண்றாளே, இது நீ வளர்த்தது தானே?
ஆமாம்
இந்த நேற்று சாப்பிடாமையே வந்துச்சு விட்டுட்டு ஓடிட்ட. நான் போய் வீடு வீடா போட்டு சோறு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு தான் அதுக்கு பிசைஞ்சு போட்டு வைக்கிறேன், அவ்வளோ சாப்பிடுது அதுக்கு.
ஆமாம். ஆ
அப்ப எனக்கு இருக்கிற பாசம் கூட இவளுக்கு ஏன் வளர்த்தவளுக்கு இல்லை? ஏன் இவன் சுதந்திரமா சுத்துறதுக்கு இது ஒரு தோணா இவா?
அது இன்னொன்று என்ன சொல்லி தெரியுமா நம்மகிட்ட கொடுத்தானுங்க, இந்த வீட்டில் வந்து முடியாக கொட்டுது, உங்கள் பேரனுக்கு தான் பாதிப்பாகும், அலர்ஜி ஆயிரும், அதனால் தூக்கிட்டு போங்கன்னு சொன்னதுனால தான் தூக்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ சரி. ம். சரி இப்போ நான் ஆ
இன்றைக்கி அவனும் தனியாக போயிட்டான், அங்கே பேரன் இல்லை, அவன் ம மயன் கூட போயிட்டான்.
ம் ம் சரி.
அப்போ இவன் மாத்திரம் தானே இருக்கான்.
ஆமாம்.
அப்போ இந்த பப்பு என்ன பண்ணுச்சு? இவங்களுக்கு இடைஞ்சல் பண்ண போகுதா, இல்லை ஏதாவது இதனால் ஏதாவது பாதிப்பாக போகுதா, இல்லை அவளுக்கு எதுவும் ஸ்கின் அலர்ஜி வரப்போகுதா?
ம் ம் சரி.
அப்படி பார்த்தா நம்ம தானே அதை தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறோம்.
சரி, நான் இன்னொன்று கேட்குறேன். இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை.
ஒரு கறி மீனை எடுத்தோம், அழகாக சமைச்சோம். காலையில் சோறாக்கி குழம்பு வச்சு நாலு மீனை பொரிச்சுட்டு வச்சுக்கிட்டு வச்சுட்டு போனால் அவங்க சாப்பிட வருவாங்களா வரமாட்டாங்களா?
ஆமாம்,
அந்த பையன் வந்து சாப்பிட்றான். ஹோட்டல்லே திங்கிற முதல்ல பொம்பளையா நான் கேட்குறேன்.
காலையில் வீட்டில் சமையலை பார்க்காம வீடு பார்க்க போனேன்னு கிளம்பி போயிட்டா, அது தெரியுமா?
இந்த காலையிலே நான் சோறாக்கி குழம்பு வச்சு தான் முடிச்சுட்டேன். சோறு வடிச்சு விட்டேன்.
ஆ, நாங்கள் கூட இன்றைக்கி இங்கே இருங்க ரேஷன் கடை பருப்பில் பருப்பு சாம்பார் வச்சு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எதை அதுவும் எதை எனக்காக வச்சா.
மணி பன்னெண்டு, இதுவே லேட்டு.
ஏன்னா வெறும் பருப்பு சாம்பார் மழுங்கு மழுங்குன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு வாய்க்கு வந்து ஒரு டேஸ்ட் இருக்காது. அதுக்காகவே சரின்னு சொல்லி எங்களுக்காக இப்போ இந்த இது வேணாங்க, சிக்கனுக்கு பதிலாக காலிஃப்ளவரை சிக்ஸ்டி ஃபைவாக நினச்சி தின்னுங்க, உரப்பு சுனப்பாக நீங்களும் கேட்பீங்கன்னு சொல்லி இந்த புதினா துவையை காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவு, அது போக பருப்பு சாம்பார், மொட்டை பருப்பு அந்த எப்பயும் வைப்பா பார்த்தீங்களா, கத்திரிக்காய் முருங்காய் கூட போடுறேன். இப்படி நாங்கள் சிக்கனமாக போகிறோம். நீ காலையிலே உட்காந்துட்டு வீட்டில் போய் ஏதோ சமைச்சு சாப்பிடாம வீடு பார்க்க போகிறேன். ஏன்னா இப்போ அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணிட்டேன்ல, அடுத்த மாதம் பிறந்த உடனே இந்த மாதம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சம்பளம் வந்துடும்ல, வந்த ஜோருக்கு காசை பிடுங்கணும்ல, அதுக்காக வீடை இப்போவே பார்த்து ரெடியாக வைக்கிறா.
சரி, நான் கேட்குறேன், ஐம்பதாயிரம் ரூபா நீ கொடுக்குற சரி, இருக்கிறதுக்கே இந்த மாதம் பிறந்தா இன்னும் உன் மகனுக்கு டிவியே கொடுக்கலையே, இன்னும் அதுக்கே என்ன பண்ண போறேன்னு தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்க.
ஆ, இருபத்தி நாலாந்தேதி யூடியூப் வருமானம் வரும்ல, அது வர்றதுக்குள்ளே இப்போவே வீடை பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா கரெக்டாக சம்பளம் வர அவள் வீடை பார்த்தவொன்னே எனக்கு கொடுக்கன்னு கேட்க.
ஆ ம் ம் சரி, நான் கேட்குறேன், வாடகை வீடு போய் ஒத்தி வீடு போய் இப்போ வந்து சொந்த வீடா?
சொந்த வீடுலாம் முதல் லோன் கொடுக்க மாட்டானுங்க, இப்போ வாடகைக்கு தான் இப்போ பார்க்குறாளாம், இல்லைன்னா ஒத்திக்கு பார்க்க போகிறாளாம்.
சரி. ஆ சரி.
சொந்த வீடுங்கிற பிளானை வந்து இப்போ முதல் வச்சுருந்தா, இப்போ அது வந்து அங்கே ஃபைனான்ஸ் ஓகே ஆகலைன்னு அது ரிஜெக்ட் ஆகி போச்சு.
ம் சரி.
இப்போ வந்து வாடகை வீட்டுக்கு வந்துட்டான்.
அப்புறம் என்ன? ஏய், நான் என்ன சொன்னா, காதலன் இருக்கியால்ல, காதலன் கொடுப்பியா வாடகை அட்வான்ஸு?
அவனோட அட்ரஸ் ப்ரூஃப் அனுப்ப சொல்லு, அவன் பேரில் இஎம்ஐயை போட சொல்லு, அங்கேருந்து அவன் பேரில் போட்டு.
ஆமா. ஆ கள்ள காதல காதல பண்றது அவன்கிட்ட காசு கேட்க.
ஏன்னா அவனோட பொண்டாட்டியும் ஒரு பொம்பளை புள்ள ஒரு ஆம்பளை புள்ள இருக்குதான்.
ம் ஆ
அப்போ அதுக வந்து கேட்காத, இவனை சட்டையை பிடிச்சி தூக்காத.
அவனை மூஞ்சியே காட்ட மாட்டேங்கிறியா? இதுல வேற கள்ள காதல், புனிதமான காதல், ஒன்பது மாசம் கட பழகின காதலாக்கா ஊர்.
ஒம்பது ஒம்பது மாதம் பழகினவனை நம்புவா, இருபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தவனை நம்ப மாட்டான்.
ஆ ம் ஆ அதனாலதான் நீ பாவம் இறக்கப்பட்டு சேனல் ஓப்பன் பண்ணதுக்கு நீ தாண்டா ஏதோ பண்ணி விட்டேன்னு உன்னை சொல்லலையா?
என்கிட்ட கூட கேட்கலாம். உங்கள் அந்த சேனல் போனதுக்கே நான் தான் காரணமா.
அண்ணி அப்படிதான் சொல்லுவா.
அதுக்கு தான் இப்போ இப்போ மூணாவது சேனலுக்கு நான் போய் அதை எட்டி கூட பார்க்கல.
அது அவன் ஓப்பன் பண்ணது.
யார்?
ஓ, சகல ஓப்பன் பண்ணி கொடுத்ததுனால கரெக்டா இருக்கு.
ஓ, என்னவன் மன்னவன் தென்னவன்.
மன்னவன் பண்ணி கொடுத்தது. அதான் டூ பாயிண்ட் ஜீரோ ஓ.
ஓ ஓ, அதனால தான் அந்த ஓ வருதா கடைசியில்.
ஆமா, ஓ வருது.
நல்லா ரெண்டு பேரும் மாறி மாறி ஓ போடுங்க, நாங்கள் கிளம்புறோம். எப்பா சாயங்காலம் எங்கே போகணுன்ற நீ?
ம் கோயிலுக்கு.
கோயிலுக்கு போயிட்டு அதை சிவராத்திரியை கும்பிட்டுட்டு நான் காலையில் வெள்ளனை கிளம்புவோம்.
ம் ஆ சரி.
கடைசியாக அவள்கிட்ட கேட்போம், பப்புவை பார்த்துக்கிறியா பார்க்கலையான்னு.
ம்
பார்த்துக்கிட்டா வந்ததுக்கப்புறம் அவளுக்கு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ நீ பார்த்து கொடு.
யோ அவ பார்க்கவே வேணாம்யா. இல்ல இல்ல அதை ஏன் அவ பார்க்கணும்?
ஆ
நம்ம வீட்டு பிள்ளைய நம்மளே பார்த்துக்கோ. பிள்ளையா இருந்தா வீட்டு ரோட்ல விட்டு போயிருமா, கூட்டிட்டு தானே போவோம்.
ஆமாம்,
அது பாட்டு பின் சீட்ல படுத்துக்க போது அழகா போய் ரூம்ல ஏன் குற்றாலத்துல இல்லையா?
இல்லாத பட்சத்துக்கு உங்கள் அம்மாவை கூட வர சொல்லு. ரெண்டு நாளைக்கு உங்கள் அம்மா இருக்கட்டும்.
ஆமா, எதுக்கு அவ வந்துட்டு அவ ரெண்டு நொண்ணாயம் பேசவா? யாருமே தேவையில்லை, நம்மளே பார்த்துக்குவோம் விடு, நான் பார்த்துக்கிறேன் விடு.
சரி விடு, நாங்களே பார்த்துக்குறோம்.
ஆமா,
இப்பயும் சொல்கிறேன், கடைசி வாய்ப்பு தர்றேன். ஒரு வீடியோ போட்டு பப்புவை நான் பார்த்துக்கிறேன், கொண்டு வந்து விட்டுட்டு போங்கன்னு சொன்னால் உனக்கு இன்றைக்கே ஈவினிங்குள்ளே ஒரு ஆயிரம் ரூபா கிரெடிட் ஆகும். இல்லாத பட்சத்தில் நாங்களே பார்த்துக்குறோம். என்கிட்ட தயவுசெய்து காசு கேட்காத.
எதுக்கு ஆயிரம் ரூபா போடுற?
எதாக இருந்தாலும்
ஆயிரம் ரூபாய் போட்டு கோயம்புத்தூரே போயிட்டு வந்துடுறேன், வேலையை பாரு நீ. இந்த ஆயிரம் ரூபாய் என்ன கூட நான் பார்த்துக்கிறேன் பப்புவை.
ஐநூறு போடுவோமா? நம்ம ரெண்டு பேரும் தானே போகணும் கோயம்புத்தூருக்கு.
ரெண்டு பேரும் தான் நான் பார்த்துக்கிறேன். அதுக்கு சோறு வச்சு எல்லாம் பண்ணணுமா, நான் அடியில் வச்சு நான் பார்த்துக்கிறேன். ஆயிரம் ரூபாய் கொண்டா நான் பார்த்துக்கிறேன்.
வக்கீல் கோர்ட்டுக்கு போகும்போது எங்கே விட்டு போகிறது? பப்பு இப்போ தவிச்சிடாத.
ஏன்பா அவ குற்றாலத்துக்கு போகும்போது என்ன பண்ணோம்?
போனால் போது விடுப்பா, ஒரு ஆயிரரூவா தானேப்பா. சரி ஐநூறுரூவா கூட கொடுக்குறேன் போதுமா? அவள் வீடியோ போட்டா போட்டு என்னை மன்னிச்சுக்கங்க, இனிமேல் நான் பப்புவை நான் பார்த்துக்கிறேங்க, தாராளமாக சந்தோஷமாக போயிட்டு வாங்க, நீங்கள் என்னங்க சட்ட விஷயமாக தானே போகிறீங்கன்னு சொல்லி சொன்னான்னா ஒரு ஐநூறு போடுவோம்.
இல்லை எனக்கு ஒரு சந்தேகம், நமக்கு குடிக்கவும் படுக்கவும் ஏன் இவ்வளோ பெரிய நம்ம வீடு ஏசி ரூம் இவ்வளோ தூரம் விட்டுப்புட்டு நம்ம போய் வாடகை ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து படுக்கணும்னு அவசியமா?
இல்லைன்னா அதுவும் வேணாம். நம்ம போகிறது வேணும்னா அவளுக்கு வந்து அந்த கோர்ட்டில் உள்ள அந்த இதை வேணால் அனுப்பி விடுவா வாட்ஸ்அப்பில், பார்த்துக்கிறட்டும்.
நம்ம வீட்டில் என்ன ஒன்றும் இல்லையா? ஆ பார்த்து கிழிச்சு தள்ளிடுவா. தென்காசி மேட்டரே நியூஸை போடுறதுக்கு முன்னாடி தான் சாமான மூடிக்கிட்டு இருக்கிறா. எவனாவது இங்கேருந்து போய் சல்லாபம் பண்ணுறது சரி, குற்றாலம் போடுறது சகஜம்தான். இந்த வாட்டி யாருக்கும் தெரியாம நம்ம போன பிரச்சனையை முடிக்கிறதுக்கு ஏன் உங்களுக்கு எல்லாம் சொன்னோன்னு அப்படியே நொட்டிச்சு அப்படியே சட்டத்தை படிச்சு கிழிச்சவங்க.
ஆமாம், அவளுக்கு ஒரு மண்ணும் தெரியாதுப்பா. ஆனால் பக்கத்தில் கூட இருக்கிற ஆளுங்க உசுப்பேத்தி விடுறது தான்.
நீ என்ன தெரியுமா பண்ற, இனிமே வாயிலா கூட்டி போகாத, நீ விட்டுரு. போய் உட்காந்து கொஸ்டின் கேட்கறப்போ ஒரு நாள் முடிச்சுட்டு உட்கார வைக்கிறாங்கன்னு தெரியாதுல்ல.
நல்லா பாத்தியா, இவளுக்கு வாய்தாக்கு பூரா நான் போய் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துட்டு வர்றேன்ல.
நில்லு, நீ எதுக்கு நிக்கிற?
ஆ அதே மாதிரி எங்களுக்கும் வந்து இறக்க இறக்க குணத்தோட விட்டுக்கிட்டு இருக்கணும்.
ஆ
சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி. அப்புறம் எப்படி உனக்கு அடுத்த வாய்தாக்கு நான் வருவேன்? இல்லை அடுத்து உனக்கு எதுக்கு நல்லது பொழுது எதுவும் செய்வேனா? அடுத்து தான் என் பேரனுக்கு வந்து இது வரப்போகுது பர்த்டே, ஏதாவது நகை கேட்குறீங்க ஜூன் மாதம், நான் எப்படி வாங்கி கொடுப்பேன்? அவள் எப்படி அனுமதி கொடுப்பான்? நானே யோசித்து பார்த்து பேசணும் சுமி. தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு பேசினேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. யோசித்து வீடியோ போடு, மன்னிப்பு கேளு. மன்னிக்கிறவன் மனுஷன் நாங்கள் மன்னிப்பு கொடுக்க தயார். நீ மன்னிப்பு கேளு, நீ பெரிய மனுஷியாக வாழ பழகு, பார்த்துக்க.
ஏ மன்னிப்பு கேட்க வேண்டாம், ஒன்றும் கேட்க வேண்டாம். அதை பார்த்துக்கிறதுக்கு வெளியே போகிறோம், இந்த மாதிரி பிரச்சனைனா பார்த்துக்கிறதுக்கு நான் முடியாத நான் கேட்குறேன்.
வீடியோ கூட போட வேணாம், கமுக்குன்னு ஃபோனில் மன்னிப்பு கேட்க சொல்லு.
இந்த அடுத்து அடுத்து அவனுக்கு சாட்சிட்டு போடுவாங்கல்ல, எப்படி போகிறோம்ல பப்புவை என்ன பண்ணுவேன், நான்லாம் பார்த்துக்க முடியாது, வெட்டி விட்டுருவேன் பார்த்துக்க. ஒன்று நான் செஞ்சால் நான் பத்து திருப்பி செய்வேன்.
நாளைக்கு நம்மளுக்கும் தேவை இருக்குது, மறந்துடாத. நாளைக்கு நமக்கும் தேவை இருக்குது. பப்புவை விட்டுட்டு நம்ம போகணும். பாண்டிச்சேரிக்கு போகிற விஷயத்துக்கெல்லாம் நான் வருவேன். அதனால் இப்போவே நீ வந்து அவளை தாஜா பண்ணி வச்சுக்க, அவளை தான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே உன் இஷ்டம். ஓகேவா? பாய்.